ஒவ்வொரு வாரமும் சனிவாரங்களில் அன்னதானம் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. இந்த திருமணம் ஆகணுங்கிறதுக்காக துளசி மாலையை பெருமாளுக்கும் மகாலட்சுமிக்கும், குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், தொழிலில் வந்து விருத்தி அடையும். அப்படியே இந்த ஐந்து வாரங்கள் சனி வாரங்களில் பெருமாள் மகாலட்சுமியை தவறாமல் வழிபாடு பண்ணுங்கள். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். புரட்டாசி அப்படின்னாலே சனிவாரம், பெருமாளுக்கு உகந்த வாரம்னு சொல்லுவாங்க. இந்த சனிவாரம் விரதம் இருக்கிறதன் மூலமாக நமக்கு வந்து மகாலட்சுமி யோகம் மட்டும் இல்லாமல் நம்முடைய முன்னோர்கள் ஆசீர்வாதம், நம்முடைய மூதாதையர்களுடைய அந்த கஷ்டங்கள் நீங்கி அவங்க மோட்சகதியை அடைகிறதுக்கான வாய்ப்புகளை வந்து இந்த புரட்டாசி விரதம் சனிவாரம் இருக்கிறதன் மூலமாக அடையும். அதே போல் நமக்கும் அந்த மோட்சகதியை அடைவதற்கான அந்த பெருமாளுடைய அனுக்கிரகம் கிடைக்கும். இப்போ சனிவாரம் விரதம் இருக்கிறது அப்படின்னா அவ்வளோ முக்கியத்துவம். இப்போ ஆடி சனி பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து ச சனீஸ்வரருக்கு அந்த சனிக்கிழமையில் விளக்கு போடுவாங்க, நல்லெண்ணெய் தீபம். அதே போல் இந்த சனி வாரத்தில் பெருமாள் கோயில் எல்லா இடத்துலையுமே ரொம்ப சிறப்பான ஒரு பூஜை முறைகள் நடந்துக்கிட்டு இருக்கும். இப்போ கருடருக்கு வந்து சிறப்பு அபிஷேகங்கள், எங்கெங்கே பெருமாள் ஆலயங்கள் இருக்கோ அதிலெல்லாம் புரட்டாசி சனிவாரத்தில் பஜனைகள், அதே போல் சிறப்பு பூஜைகள், துளசி மாலையை வந்து பெருமாளுக்கு அணிவித்து சேவிக்கிறது, அதே மாதிரி அன்னதானங்கள் இடுறது. ஒவ்வொரு வாரமும் சனிவாரங்களில் அன்னதானம் இடுறது ரொம்ப சிறப்பு. அப்போ நாம் வந்து இருக்கிறதுலே வந்து போதும்னு சொல்லக்கூடியது அன்னதானம் தான். அப்போ இந்த புரட்டாசி சனிவாரத்தில் நம்மளால் முடிஞ்ச அந்த அன்னதானத்துக்கு ஒரு பங்களிப்பை நாம் கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு வந்து நமக்கு கிடைக்கும். ஏன் அப்படின்னா அந்த சனிக்கிழமை சனிக்கிழமை அப்படிங்கிறதே வந்து உங்களுக்கு வந்து ஒரு பெருக்கும் நாள். அப்போ நீங்கள் ஒரு பிடி சாதம் நீங்கள் வந்து தானமாக கொடுத்தா அது வந்து பல பிடி சாதமாக நமக்கு வந்து அன்ன தரித்திரியமே இல்லாத ஒரு சூழ்நிலையை நமக்கு இந்த உருவாக்கும். அப்போ இந்த சனி வாரம் வரக்கூடிய சனி வாரம் வந்து இந்த இருபது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, இருபத்தி ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இந்த பதினெட்டு பத்து மட்டும் ஐப்பசியில் வரும். மற்ற நாலு வாரங்களும் வந்து புரட்டாசி மாதத்துலேயே வரும். இந்த ஐந்து வாரங்களும் சனிவார விரதங்கள் இருந்து, அதாவது உபவாசமாக இருக்கிறவங்க உபவாசமாக இருக்கலாம், அல்லது ஒரு வேளை டிஃபன் சாப்பிட்டுட்டு மத்தியானம் சாப்பாடு சாப்பிட்லாம், இரவு நேரத்தை தவிர்த்தரலாம். இது மாதிரி இந்த விரதங்கள் திருமணமாகாதவங்க இந்த திருமணம் ஆகணுங்கிறதுக்காக துளசி மாலையை பெருமாளுக்கும் மகாலட்சுமிக்கும், அதாவது எந்த அம்மனாக இருந்தாலும் பெருமாள் மகாலட்சுமிங்கிறதுல சௌந்தர்யவல்லி, இது மாதிரி சந்தானவள்ளி, இது மாதிரி எத்தனையோ அந்த மகாலட்சுமியுடைய நாமங்கள் பெருமாள் கூட இருக்கிறவங்களுக்கு பெருமாளுடைய நாமங்கள் இருக்கும். அது மாதிரி அம்பாளுக்கு, அந்த பெருமாளுக்கும் பெருமாள் சார்ந்த அம்பாளுக்கும் சீதேவி பூதேவி தாயார் இது மாதிரி இருக்கிறவங்களுக்கும் துளசி மாலை, ரோசா மாலை அது மாதிரி போட்டு வழிபாடு பண்ணி இந்த புரட்டாசி வாரங்கள் ஐந்து வாரங்களை பூர்த்தி செஞ்சிங்கன்னா திருமணம் ஆகாத ஆண்கள் பெண்களுக்கு திருமணமாகும், குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், தொழிலில் வந்து விருத்தி அடையும். இப்போ வந்து ஏன் அவ்வளவு இதாக இருக்கும் அப்படின்னா, இந்த புரட்டாசிகளில் அதாவது இந்த மகாலய அமாவாசையும் வருது, அதே நேரத்தில் இந்த புரட்டாசி மாதம் வந்து உங்களுக்கு வந்து ஒவ்வொரு காலகட்டங்களையும் இப்போ பாருங்கள், ஆறாவது மாதமாக வருது. இப்போ இந்த ஆறாவது மாதத்தில் வந்து ஒரு காரியங்கள் நம்ம செய்யும் பொழுது அந்த காரியம் வந்து நமக்கு வந்து பல விஷயங்களில் நமக்கு பலிதமாகும். ஏன்னா உங்களுக்கு வந்து மின் ஏழு பின் ஏழுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வசந்த ருது இது மாதிரி ஒவ்வொரு ருது காலங்கள், அந்த ருது காலங்களில் அந்த இது வந்து மழைக்குரிய காலம். அப்போ இந்த மழைக்குரிய காலங்களில் மழை பெய்து விவசாய நிலங்கள் செழிக்கணும் அப்படின்னா இந்த சனிவாரங்களில் யாரெல்லாம் தொடர்ந்து வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுக்கு விவசாயங்கள் செழிப்பாகும், அவங்களுடைய விளை நிலங்கள்லாம் அபரிவிதமாக விளையும், அதன் மூலமாக பொருளாதார மேம்பாடு அடையும், தொழில் செய்கிறவங்களுக்கு தொழில் விருத்தி அடையும். அதனால் இந்த புரட்டாசியில் வரக்கூடிய இந்த ஐந்து வாரங்கள் சனிவாரங்களில் பெருமாள் மகாலட்சுமியை தவறாமல் வழிபாடு பண்ணுங்கள். நெய் தீபம் ஏற்றி தாமரை தண்டில் திரியில் விளக்கு போடுங்க, அது மண் சட்டியில் போடுங்க. அதே போல் தாமரை பூவை வச்சு மகாலட்சுமிக்கும் பெருமாளுக்கும் தாமரை பூ வச்சு வழிபாடு பண்ணிங்கன்னா ரொம்ப சிறப்பான நற்பலன்கள் உண்டாகும். ரொம்ப சிறிய மந்திரம்தான் ஸ்ரீம் அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் வந்து எத்தனை லட்சம் உரு ஏற்றிக்கிறீங்களோ உங்களுக்கு எப்பயுமே பணமே எந்த பணங்கிற ஒரு பிரச்சனையினால் உங்களுக்கு எந்த விதமான கஷ்டமும் வராது. பொருளாதாரம் மேலும் மேலும் பெருகிக்கிட்டே வரும். இந்த ஸ்ரீம் அப்படிங்கிற எளிமையான மந்திரத்தை தொடர்ந்து சொல்லி வளமாக இருங்க, நலமாக இருங்க, நல்லதே நடக்கும், அதுவும் நன்மையாக இருக்கும். நன்றி, வணக்கம்.